வாழ்நாள் முழுவதும் senthil balaji சிறையில்தான் இருக்க வேண்டுமா? அவருடைய ஆதரவாளர்கள் பலரும் இன்னைக்கு சமூக வலைதளங்களில் மிகுந்த வருத்தத்தோடு கொதிச்சு போய் எழுதியிருந்த பதிவுகள் சிலவற்றை பார்க்க முடிந்தது. Senthil balajiக்கு ஏன் ஜாமீன் கிடைப்பதில் இவ்வளவு சிக்கல்? கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆச்சு. அதுக்கு பின்னாடி பல அதிர்ச்சிகரமான செய்திகள் இருக்கின்றன. நீங்கள் ஒவ்வொரு செய்தியும் உங்களுக்கு வந்து கொஞ்சம் பேரதிர்ச்சியை தரக்கூடிய செய்திகள் தான். அது ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ இது. நாட்டில் என்ன நடக்குது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக இதை சொல்கிறேன். பல ஊடகங்கள் இதை பேசுவதில்லை, பேச மறுக்கின்ற அல்லது பேசாமல் மறைக்கின்ற பல அதிர்ச்சி செய்திகளை senthil balaji விவகாரத்தில் இன்னைக்கு senthilvel உடைத்து பேசலாம் அப்படின்னு முடிவு பண்ணி தான் அந்த வீடியோவை நான் வந்து உங்களுக்காக பேசிக்கிட்டு இருக்கிறேன். என்னென்ன அதிர்ச்சி வீடியோவிற்குள் பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. Tamil Kelviயை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை தாருங்கள், Tamil Kelviக்கு துணை நில்லுங்கள் என்று அன்போடு கேட்டு Tamil Kelvi யூடியூபை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கக்கூடிய நண்பர்கள் Tamil Kelviயினுடைய ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க, எக்ஸ் வலைத்தளத்தை ட்விட்டரில் ஃபாலோ பண்ணுங்கள், அதே மாதிரி எங்களுடைய இன்ஸ்டாகிராம் பேஜையும் ஃபாலோ பண்ணுங்கள். வெப்சைட்லையும் Tamil Kelvi இருக்கிறது, அதையும் நீங்கள் தொடர்ந்து பாருங்கள் என்று அன்போடு கேட்டு நான் இன்னைக்கு இந்த வீடியோக்குள்ளே போகிறேன். Senthil balajiயை பற்றி சில முக்கியமான செய்திகளை நான் உங்களுக்கு பேச வேண்டியிருக்கிறது. அதை வீடியோவினுடைய முடிவில் பேசுகிறேன். முடிவில் என்ன, அப்போ இப்போ senthil balajiயை பற்றி பேசலையா? senthil balajiயை பற்றி தான் பேச போகிறோம். ஆனால் இந்த வீடியோவை நீங்கள் நேராக லாஸ்ட்டுக்கு போய் பார்த்தீங்கன்னா புரியாது, அதுக்காக அதை சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி மிக மிக முக்கியமான மிக மிக முக்கியமான இரண்டு மூன்று பிரச்சனைகள் உங்கள் கவனத்துக்கு வரணும். ஒரு சின்ன குழந்தைய குழந்தைங்களெல்லாம் ஒருத்தன் வந்து பாலியல் ரீதியாக வல்லுறவு செய்கிறார் அப்படின்னு குற்றச்சாட்டு. பெண் சாமியார்களை க அந்த மாதிரி இருப்பாங்க இல்லையா, துறவிகளை பாலியல் ரீதியாக வல்லுறவு செய்கிறான் ஒரு சாமியார் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு. நீதிமன்றத்தில் இந்த குற்றச்சாட்டு நிரூபிக்கப்படுகிறது. அந்த சாமியாருக்கு ஆயுள் தண்டனை கொடுக்கிறது நீதிமன்றம். அந்த சாமியார் இன்னைக்கு பரோல்ல வந்துட்டான். அவர் பேரு ஆசாராம் பாபு. சரியா, பரோல் கொடுத்திருக்கிறது நீதிமன்றம். ரைட், உடல்நிலை காரணம் காட்டி வெள்ளன் குற்றம். இன்னொரு சாமியார் குர்மீத் ராம் ரஹீம் அப்படின்னு பேரு. இந்த சாமியார் வந்து ஏராளமான பேரை பாலியல் ரீதியாக வல்லுறவு செய்து கொடும் கொடுமை செஞ்சவன் அப்படின்னு சொல்லி இவனுக்கு வந்து இருபது ஆண்டு காலம் சிறை தண்டனை விதிக்கிறது நீதிமன்றம். அந்த தீர்ப்பு வந்த அன்னைக்கு நீதிமன்றமே அல்லோலப்பட்டுச்சு. ஏன்னா அவ்வளவு நீதிமன்றம் மட்டுமில்லை, அதை தாண்டி அந்த மாநிலமே, தீர்ப்பு வந்த அந்த மாநிலமே அல்லோலப்பட்டுச்சு. பெரிய கலாட்டா கலவரம், அந்த சாமியாருக்கு ஆதரவாக பெரும் கலவரமே வெடித்தது. மூன்று மாநில காவல்துறை பதட்டத்தில் இருந்தது. இந்த சாமியாரை பிடிச்சி ஜெயிலில் போட்டாங்க. அந்த சாமியார் பேர் ராம் ரஹீம். இந்த சாமியார் ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி தன்னோட பிறந்த நாளை கொண்டாடுறான். பெரும் குற்றவாளி. இந்த பிறந்த நாள் கொண்டாடுவதற்காக இப்போ அவன் பரோலில் வெளியில வர்றான். இது வரைக்கும் இந்த சாமியாரை பிடிச்சி உள்ளே போட்டதுலேருந்து ஒரு வருஷத்துக்கு எத்தனை வாட்டி பரோலில் வந்திருக்கான்னு உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் கணக்கு கேட்டிங்கன்னா அதிர்ந்து போவீங்க. இரண்டு ஆண்டுகளில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று இந்த இரண்டு ஆண்டுகளில் மட்டும் இருநூற்றி முப்பத்தி இரண்டு நாட்கள் இந்த ஆள் வெளியில பரோலில் இருந்திருக்கான். ரெண்டு வருஷத்துக்கு இரநூத்தி முப்பத்தி ரெண்டு நாள். ஒரு வருஷத்துக்கு எத்தனை நாள்னு யோசிச்சுங்க. முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளில் ரெண்டு வருஷத்துக்கு சேர்த்து இரநூத்தி முப்பத்தி ரெண்டு நாட்கள் இந்த சாமியார் வெளியில தான் இருந்திருக்கான் பரோல். ஓகே, எப்பெல்லாம் பரோல் கொடுக்கப்பட்டிருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிப்ரவரி இருபத்தோராம் தேதி இந்த சாமியார் பரோலில் வரும்போது பஞ்சாப்ல சட்டமன்ற தேர்தல், ரைட்டா? சரி, ஜூன் மாதம் இதே மாதிரி வெளியில் வர்றாப்புல பரோல். அப்போ ஹரியானாவில் உள்ளாட்சி தேர்தல், அப்புறம் ஹரியானா இடைத்தேர்தல் அக்டோபரில் நடக்குது, அப்போ பரோலில். ரெண்டாயிரத்தி இருபது அக்டோபரில் ஹரியானா சட்டமன்ற தேர்தலின் போது வெளியில. காஷ்மீர், ஹரியானா, மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தல்கள் சூடுபிடித்திருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இப்போ அகெயின் பரோல். இந்த சாமியார் எப்பெல்லாம் வெளியில் வர்றானோ அப்பெல்லாம் ஏதாவது ஒரு ஸ்டேட்டில் எலெக்ஷன், அதாவது ஹரியானா, பஞ்சாப் அந்த அந்த அண்டை மாநிலங்களில், ஏன்னா இவனுக்கு வெறும் ஹரியானா மட்டுமில்லை, அண்டை மாநிலங்களில் எல்லாம் இந்த சாமியாருக்கு செல்வாக்குண்டு, பெரும் சொத்து உண்டு, ஏகப்பட்ட பணம் நிர்வகிக்கப்படக்கூடிய ஒரு ஆசிரமம் இது. இவ்வளோ பிரச்சனைக்கு அப்புறமும் இவனுக்கு அங்கே ஆசிரமம் ரன் ஆகிட்டு இருக்குது. அந்த ஆசிரமத்துக்கு இவன் போகிறான். அந்த ஆசிரமத்தில் பிறந்த நாள் கொண்டாட்டங்கள் மிகச்சிறப்பாக விமரிசையாக நடைபெற இருக்கிறது ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி. யாரு? ஏராளமான பெண்களை, சிறுமிகளை பாலியல் ரீதியாக கொடுமை செய்தவன், பாலியல் வல்லுறவு செய்தவன் என்ற வழக்கில் நீதிமன்றத்தால் குற்றம் நிரூபிக்கப்பட்டு சிறையில் இருக்கக்கூடியவன். இவன் வருஷத்துல பாதி நாள் வெளியில சுத்திக்கிட்டு இருக்கிறான். ரைட், இது ஒரு செய்தி. இப்போ இன்னொரு செய்தி, நீதிமன்றமே கேட்டுச்சு அதை. குஜராத்தில் ஒரு தொண்ணூற்றி ஏழு பேரை உயிரோடு எரித்து படுகொலை செய்யப்பட்ட வழக்கில் பாயல் குக்ரானி அப்படின்னு ஒரு பெண்மணி, அவங்க அப்பா மனோஜ் குக்ரானி, அந்த மனோஜ் குக்ரானி தான் அந்த தொண்ணூற்றி ஏழு பேரை உயிரோடு துள்ள துடிக்க தொண்ணூற்றி ஏழு பேரை படுகொலை செய்த வழக்கினுடைய குற்றவாளி. நீதிமன்றம் நிரூபித்து தண்டனை கொடுத்துருச்சு. அவர் பெயிலில் வர்றாரு, ஜாமீன்ல. ஜாமீன்ல வர்ற அந்த ஆளு எதுக்காக வர்றாருன்னு கேட்டீங்கன்னா, அதே நரோடா பாட்டியா தொகுதியில் இந்த குற்றவாளியினுடைய மகள் பாயல் குக்ரானிக்கு பாஜக சீட்டு கொடுக்குது. மகளுக்கு ஆதரவாக இவர் தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்டார். ரைட்டா?
இது ஒரு பக்கம். அப்போ தொண்ணூத்தி ஏழு பேரை படுகொலை செய்த வழக்கினுடைய பிரதான குற்றவாளி பெயில வந்துடுறார். பல பேரை பாலியல் வல்லுறவு செய்த சாமியார்கள் பரோலில் நீதி, இதெல்லாம் நீதிமன்றத்தால் விசாரணை கைதிகள் இல்ல, நீதிமன்றம் விசாரித்து குற்றவாளிகள் என்று தீர்ப்பளித்தவர்கள், இவர்களெல்லாம் பரோலில் வந்துட்டாங்க. சரி, குற்றவாளிகள், கொடும் குற்றவாளிகள் பில்கிஸ் பானு வழக்கில் நீதிமன்றம் விடுதலையே பண்ணிடுச்சு. அந்த அரசு, நீதிமன்றம் அரசு, குஜராத் அரசு, குஜராத் அரசு அவர்களை விடுதலை பண்ணுது. குஜராத் அரசு விடுதலை பண்ணியதை நீதிமன்றம் ஏன் இவ்வளவு கொடும் குற்றவாளிகளை விடுதலை பண்ணீங்கன்னு கண்டிக்குது. அந்த குற்றவாளிகள் பில்கிஸ் பானு வழக்கில் கொடும் குற்றவாளிகள், ஐந்து மாத கர்ப்பிணியை பாலியல் வல்லுறவு செய்த கொடும் குற்றவாளிகள் தண்டனை காலத்திலும் பல நாட்கள் பரோல்ல வெளியில இருந்தானுங்க. ரைட்டா? இப்ப இன்னொரு ஆள் சித்ரா ராமகிருஷ்ணா அப்படின்னு நீங்க நேஷனல் செக்யூரிட்டி எக்ஸ்சேஞ்ச் போர்டுன்னு பார்த்துருப்பீங்க, என்எஸ்சி, தேசிய பங்கு சந்தையில் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பெல்லாம் நியூஸ் நியூஸ்ல பார்த்துருப்பீங்க இல்லையா? அந்த தேசிய பங்கு சந்தையினுடைய தலைவராக இருந்தவர் யார்? இந்த சித்ரா ராமகிருஷ்ணா, என்எஸ்சி. ரைட்டா? இவங்க வந்து இவங்களுக்கு ஆதரவு, இவங்களுக்கு ஒரு இதுல இதுல வந்து இந்த தேசிய பங்கு சந்தையில ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட மூணரை ட்ரில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கு பணம் புழங்கக்கூடியது. மூன்றரை பில்லியன் மில்லியன் இல்லை, ட்ரில்லியன் அமெரிக்கா டாலர், இந்திய ரூபாய் மதிப்பு இல்லை, அமெரிக்க டாலர்ல மூன்றரை ட்ரில்லியன் பணம் புழங்கக்கூடிய ஒன்று. எல்ஐசி, ஐசிஐசிஐ, ஐடிபிஐ என்று சாமானிய மக்களுடைய பணம் எல்லாம் இதில் புழங்கக்கூடிய ஒன்று. இந்த என்எஸ்சியினுடைய மேலாண் இயக்குனர், தலைமை செயல் அதிகாரியாக பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் இருக்கின்ற பொழுது ரெண்டாயிரத்தி பதிமூன்று முதல் ரெண்டாயிரத்தி பதினாறு வரை இதனுடைய தலைவர் பொறுப்பில் இருந்தவர் சித்ரா ராமகிருஷ்ணா. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் யாருன்னு. நான் குலம் கோத்திரத்தை எல்லாம் நான் விரிவாக விவரிக்க வேண்டிய அவசியம் இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். சரி, ரைட். இந்த அம்மையார் என்ன பண்றாங்க, எனக்கு ஒரு ஆலோசகர் தேவை அப்படின்னு ஒரு ஆலோசகரை நியமிக்கிறாங்க. அந்த ஆலோசகர் பேர் ஆனந்த் சுப்பிரமணியம். அவருக்கும் நான் குலங்கோத்திரம் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஆனந்த் சுப்பிரமணியம் நீங்க புரிஞ்சுப்பீங்க, ரைட்டு. இவர் வந்து ஒரு வருஷத்துக்கே பதினஞ்சு லட்ச ரூபா சம்பளத்தில் ஒரு கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருக்காரு. ஆண்டு சம்பளம் எவ்வளவுங்க? ஆண்டு வருமானம் பதினஞ்சு லட்ச ரூபா. இவரை கூப்பிட்டு மக்களுடைய வரிப்பணத்தில் இயங்கக்கூடிய ஒரு நிறுவனம், அதுக்கு இவரை கூப்பிட்டு இவருக்கு ப ஆண்டுக்கு பதினஞ்சு லட்ச ரூபா வாங்கிட்டு இருந்த இவருக்கு சம்பளம் எவ்வளவு போட்டு கொடுக்குறாங்கன்னு கேட்டிங்கன்னா ஒன்று புள்ளி ஆறு கோடி ரூபாய் வருடத்துக்கு. உடனே அவருக்கு வந்து அடுத்தது ஹைக், ஒன்று புள்ளி ஆறு கோடி ரூபாய்க்கு வேலைக்கு எடுத்துட்டு உடனே ஹைக் ரெண்டு புள்ளி எட்டு கோடி ரூபாய் அடுத்தது. அடுத்தது ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டில் அது மூன்று புள்ளி மூன்று ஏழு கோடி ரூபாயை உயர்த்துறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் அதை நாலு புள்ளி இரண்டு கோடி ரூபாய் அளவுக்கு உயர்த்திட்டாங்க. சரு சரு சருன்னு உயருது.
என்ன சார் சொல்கிறீங்க, இதெல்லாம் நம்ம நாட்டிலமா நடந்துச்சா? நம்ம நாட்டிலமா நடந்துச்சு. இப்போ இவங்க மேலே ஒரு குற்றச்சாட்டு வருது. என்னன்னா, இந்த எந்த பங்கு வீழும், எந்த பங்கு உயரும், இந்த டீட்டெயில்ஸ்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் ஆர்கானிக்காக நடக்கணும், இயல்பாக நடக்கணும், யாரும் ஆர்டிஃபிஷியலாக பண்ணிடக்கூடாது. இப்போ இதுக்கு ஒரு சர்வர் இருக்குது. இவங்க டூப்ளிகேட்டாக ஒரு சர்வரை கிரியேட் பண்ணி அந்த சர்வர் மூலமாக இந்த தகவல்களை எல்லாம் எடுத்தார்கள் அப்படின்னு இவங்க மேலே குற்றச்சாட்டு. இதை எடுத்து இவங்க அதில் வந்து இவங்களுக்கு தேவைப்படுறவங்களுக்கு இந்த தகவலை வந்து இவங்க கொடுத்தாங்க. அது இல்லாமல் அங்கே வேலை பார்த்தவர்களுடைய அலைபேசியெல்லாம் ஒட்டு கேட்டாங்க அப்படிலாம் இவங்க மேலே குற்றச்சாட்டு. இவங்களை கைது பண்ணுறாங்க சிபிஐ. மக்களுடைய பணம் ஒரு நாளைக்கு மூன்றரை ட்ரில்லியன் டாலர் புழங்கக்கூடிய ஒரு இடத்துல நடந்த மோசடி, நல்லா கவனிச்சுக்கங்க. ஒரு நாளைக்கு மூன்றரை ட்ரில்லியன் அமெரிக்க டாலர். இவங்களை கைது பண்ணி சிபிஐ நீதிமன்றத்தில் நிறுத்துறாங்க. மார்ச் மாதம் கைது பண்ணப்படுறாங்க. டிசம்பர் மாதம் இவருக்கு ஜாமீன் கிடைக்கிறது. ரைட்டா? மார்ச் மாதம் கைது செய்யப்பட்டவருக்கு கடந்த ஆண்டு டிசம்பர்ல ஜாமீன். உங்களுக்கு எப்படி இந்த தகவல்லாம் தெரியும், நீங்க எப்படி வெளியில அந்த தகவல் எல்லாம் சொன்னீங்கன்னு இவங்க கிட்ட கேட்குறாங்க. எனக்கு ஒரு சாமியார் சொன்னார்லாம் இவங்க சொன்னாங்க. ரைட், இருக்கட்டும். ஆனால் இவருக்கு ஜாமீன் கிடைத்து விட்டது. சித்ரா ராமகிருஷ்ணாவுக்கு ஜாமீன் கிடைத்து விட்டது. இப்போ யாருக்கெல்லாம் ஜாமீன் கிடைச்சிருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்ரா ராமகிருஷ்ணாவுக்கு கிடைச்சிருச்சு. வழக்கு விசாரணை நடக்குது, இனிமேல் தான் தெரியும் இவர் குற்றவாளியா இல்லையா, நீதிமன்றம் தான் முடிவு பண்ணும். செல்வி ஜெயலலிதா அவர்கள் வழக்கு உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். சொத்து குவிப்பு வழக்கு பதினெட்டு ஆண்டுகள் அது நடைபெற்றுச்சு. பதினெட்டு ஆண்டுகள் பதினெட்டு ஆண்டுகள் கழிச்சு நீதிபதி மைக்கேல் டி குன்ஹா ஜெயலலிதா குற்றவாளி என்று தீர்ப்பளித்தார். நான்கு ஆண்டு தண்டனை கொடுத்தார். தண்டனை பெங்களூரு சிறப்பு நீதிமன்றத்தில் நடைபெற்ற வழக்கு. அவர் குற்றவாளி என்று தீர்ப்பளிப்பதற்கு பதினெட்டு ஆண்டுகள் வழக்கு நீண்டு நெடிந்து நடந்து அது வரைக்கும் அவர் அதுக்கிடையில் அவர் தேர்தலில் நிற்கிறாரு, ஜெயிக்கிறாரு, முதலமைச்சராகிறாரு. ஒரு தேர்தலில் நின்று அதிமுக ஜெயிச்சிடுச்சு. ஆனால் அவரால் பதவி ஏற்க முடியல. ஆளுநர் பதவி ஏற்பு பண்ணி வைக்க மாட்டேன்றார். ஏன்னா ஒரு வழக்குல அவங்க தண்டிக்கப்பட்டிருந்தார். உடனே வேக வேகமாக அப்போ தான் ஓபிஎஸ்ஸை கொண்டு வந்து முதலமைச்சராக்குனாங்க. ஓபிஎஸ் அப்போ தான் ஓபிஎஸ் உள்ள வர்றார். அதிமுக ஜெயிச்சிடுச்சு, ஆனால் ஜெயலலிதாவால் பதவி ஏற்க முடியல. ஓபிஎஸ் உள்ள வர்றார். அப்புறம் ஓபிஎஸ்ஸை வச்சுட்டு இவங்க தான் ஆட்சியை நடத்தினாங்க. அப்புறம் ஓபிஎஸ் வந்து அந்த வழக்கு வேகமாக விசாரித்து அந்த வழக்கில் வந்து இவர் வந்து பதவியேற்பதில் இருந்த சட்ட சிக்கல்கள் சரி செய்த பின் இவர் வந்து என்ன செய்தார், பதவியேற்றுக் கொண்டார். அப்புறம் முதலமைச்சராகவே நீடிக்கிறார். அவர் மரணிக்கும் வரை அப்படியே போயிட்டே இருக்குது. இதில் இடையில அவர் தண்டிக்கப்பட்டார். தண்டிக்கப்பட்டு அவருக்கும் பெயில் கிடைக்குது.
அவர் நிரபராதின்னு விடுதலை பண்ணிட்டாங்க. எப்போ அப்படின்னா ஆறே மாசத்துல. அவர் குற்றவாளி என்று தீர்ப்பளிப்பதற்கு பதினெட்டு ஆண்டுகள், அவர் நிரபராதி என்று ஆறு மாதத்துல கர்நாடக உயர்நீதிமன்றம் தீர்ப்பளிக்கிறது. இப்போ ஆறே மாதத்தில் இவர் நிரபராதி என்று விடுதலை செய்யப்பட்டார். அதன் பிறகு இந்த வழக்கினுடைய மேல்முறையீடு எங்க போகுது? சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகுது. சுப்ரீம் கோர்ட்டில் ஜெயலலிதா மரணிக்கும் வரை இந்த வழக்கில் தீர்ப்பு வரல. ஜெயலலிதா மரணிக்கிறார். சசிகலா முதலமைச்சராகலாம் என்று முயற்சிகளை எடுக்கிறார். சசிகலாவுக்கு ஆதரவாக அஇஅதிமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர்களுடைய கையெழுத்திடப்பட்ட அந்த கடிதம் அன்றைய ஆளுநர் அவரிடம் கொண்டு போய் கொடுக்கப்படுகிறது. அன்றைய ஆளுநர் பதவி பிரமாணம் செய்து வைக்காமல் அவர் மகாராஷ்டிராவுக்கு போயிட்டார். அந்த வழக்கு வேக வேகமாக விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படுகிறது சுப்ரீம் கோர்ட்டில். சசிகலா உள்ளிட்டவர்கள் குற்றவாளி என்று தீர்ப்பளிக்கப்பட்டு விட்டது. சசிகலா சிறைக்கு போய்விட்டார். ஜெயலலிதா உயிரோடு இருக்கிற வரைக்கும் அந்த வழக்கு விசாரணைக்கு வரவில்லை என்பது செய்தி. இதெல்லாம் நான் நடந்த நிகழ்வுகளை மட்டுமே சொல்லிட்டு வரேன். இது எல்லாமே நடந்த நிகழ்வுகள். இதில் எனக்கு எந்த பார்வையும் இல்லை, எனக்கு எந்த உள்நோக்கமும் இல்லை. நடந்துச்சு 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 நடந்தது பத்திரிகைகளில் வந்தது, செய்தியாக்கப்பட்டது, எல்லோருக்கும் தெரிந்த செய்திகளை மட்டும் நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டே வர்றேன். இப்போ ஜெயலலிதாவுக்கு அப்படி ஆயிடுச்சு. சரி, right. Ah Raja Kanimozhi two G வழக்கு. டூ ஜி வழக்கில் அப்போ காங்கிரஸ் ஆட்சி தான் ஆஃப்கோர்ஸ். என்ன பண்ணிட்டாங்க, அவங்கள வந்து கைது செய்து திகார் சிறையில் அடைக்கிறார்கள். விசாரணை கைதிகள், நல்லா கவனிச்சுக்கோங்க, குற்றவாளி என்று தீர்ப்பளிக்கப்படல, விசாரணை கைதிகள். வழக்கு நடத்தி விசாரித்து முடிச்சு அவங்க குற்றவாளியா இல்லையான்னு தீர்ப்பு வரணும். விசாரணை கைதிகளாகவே திகார் சிறையில் மாதக்கணக்கில் அவர்கள் அடைக்கப்பட்டார்கள். அப்போ அவங்களுக்கு பெயில் கேட்கும் போதெல்லாம் ஒரு வாதம் வைக்கப்பட்டுச்சு, இவர்கள் வெளியில் வந்தால் சாட்சிகளை கலைப்பார்கள் அப்படின்னு சொன்னாங்க. ரைட்டா? கடைசியாக ஒரு வழியாக பிணை கிடைத்தது, வெளியில வந்தாங்க. ஆனால் சிபிஐ சிறப்பு நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு என்ன சொல்லிச்சு தெரியுமா? நான் தினந்தோறும் வருவேன். நீதிபதி சொன்னார், சிபிஐ சிறப்பு நீதிபதி, நான் தினந்தோறும் வந்தேன், இந்த நீதிமன்றத்தை திறந்து வைத்துவிட்டு காத்திருந்தேன், யாரேனும் ஒருவராவது ஒரு ஆதாரத்தையாவது ஆராசாவிற்கு எதிராக எடுத்து வருவார்கள் என்று நான் காத்திருந்தேன், யாரும் வரவில்லை, இந்த வழக்கை தீர விசாரித்து விட்டேன், இவர்கள் நிரபராதிகள் என்று தீர்ப்பளித்தார். இப்போ இவங்க திகார் சிறையில் இருந்தாங்கல்ல விசாரணை கைதிகளாகவே, இவங்க நிரபராதின்னு இப்போ வந்துருச்சு. இப்போ விசாரணை கைதிகளாக இவர்கள் திகார் சிறையில் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க. யார் அதை ஈடு செய்வது? சிபிஐயா? இல்லை. சுப்பிரமணிய சாமியா? இல்லை. குற்றம் சாட்டிய பாஜகவா? இல்லை. அல்லது அன்னைக்கு இருந்த காங்கிரஸ் அரசா?
அப்போ இப்ப பாருங்க, வெளியில வந்தா சாட்சியை கலைச்சிருவாங்கன்னு இவங்க சொல்லி பெயில் கொடுக்க மறுத்தது அன்னைக்கு சிபிஐ. இப்ப இவங்க நிரபராதிகள் என்று தீர்ப்பளிக்கப்பட்டு விட்டார்கள். ஆனால் சொல்லப்பட்ட காரணம் சாட்சிகளை கலைத்து விடுவார்கள். ஆனால் நீதிபதி என்ன சொல்றாரு? எந்த சாட்சி ஆதாரத்தையும் யாருமே கொண்டு வரலைங்கிறார். ரைட்டா? அந்த டூ ஜியை வச்சு ரெண்டாயிரத்தி பதினான்கில் ஆட்சி மாற்றமே ஏற்பட்டு விட்டது இந்தியாவில். சரி, அதன் பிறகு ஃபோர் ஜி எவ்வளவுக்குப்பா ஏலம் போச்சு, அதை பற்றி பேசாதீங்க. ஃபைவ் ஜி எவ்வளவுக்குப்பா ஏலம் போச்சு, அதை பற்றி பேசாதீங்க. ஃபைவ் ஜி அலைக்கற்ற ஏலத்திலே ஏன்பா வந்து இவங்களுக்கு இடம் இல்லை, பிஎஸ்என்எலுக்கு ஏன்பா ஃபோர் ஜி இவ்வளோ நாளாக கொடுக்கல, அதை பற்றி பேசாதீங்க. யாருப்பா அதானி திடீர்னு வராரு, அவர் ஏதாவது டெலிகாம் டிப்பா இதில் வந்து அவருக்கு வந்து ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குதா, என்னப்பா பண்ணுறாரு, அதை பற்றி பேசாதீங்க. எப்பா இதெல்லாம் ஊழலா இல்லையா, அதை பற்றி பேசாதீங்க. ஆனால் ஆராசாவை பிடிச்சி உள்ளே வைக்கணும், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சா? Right, okay. நீங்கள் ஒன்று ஒன்றா பார்த்துட்டு வாங்க, நாட்டில் என்ன நடக்குதுன்னு. சரி, அப்போ இதெல்லாம் விட்டுறலாமா? ஒரு சாமியார், அந்த சாமியார் எங்கே இருக்கான்னு எவனுக்கும் தெரியல. இந்த நாட்டில் அந்த சாமியார் அந்த நாட்டை விட்டு தப்பிச்சு போய் அவன் தனி பாஸ்போர்ட் போட்டிருக்கான், அவனுக்குன்னு தனி நாடு உருவாயிடுச்சுங்கிறான். டே, அந்த சாமியார் எங்கடா இருக்கிறான் எவனுக்கும் தெரியாது. அதை பற்றி பேசக்கூடாது. சாமியார் தப்பிச்சு போயிட்டான்டா, பரவாயில்ல, அதெல்லாம் விடு, பேசாத, இப்போ அதுவா முக்கியம். அப்புறம் செந்தில் பாலாஜியை உள்ள வச்சுக்கிட்டே இருக்கணும். ஏ, அவர் எங்கடா தப்பிச்சு போக போறாரு? எங்கேயும் போக மாட்டாரா, கரூர்காரரா, அவர் சொந்த பந்தம்லாம் அங்கே தான்டா இருக்கு, அவர் இந்த சாமியார் மாதிரி எந்த ஊருக்கும் வெளிநாட்டுக்கு தப்பிச்சு போயிட மாட்டாரா? அப்புறம் அவர் வந்து இந்த பா நான் இப்போ சொன்னேன் குற்றவாளிகள் யாரு, இந்த சாமியார்கள் கொடும் குற்றம் செய்தார்களே, குழந்தைகளை பெண்களை சீரழித்து சின்னாபின்னப்படுத்திய கொடும் குற்றவாளிகள் பரோல்ல வெளியில சுத்திக்கிட்டு இருக்காண்டா. அந்த மாதிரி அவர் ஒன்றும் பெரிய கொடூர குற்றவாளி கிடையாடா. இது ஒரு என்ன சொல்றது, அரசியல் வழக்கு, ஒரு முறைகேடு, பண பரிவர்த்தனை முறைகேடு. அப்ப அவர் நிரபராதின்னு நீ சொல்ல வர்றியா அப்படின்னு என்கிட்ட கேட்டீங்கன்னா, அதை நான் சொல்றதுக்கு நான் நீதிபதி இல்லை, நான் ஜட்ஜையா இல்லை, அதை மாண்பமை நீதிமன்றம் தான் முடிவு செய்யணும். வழக்கு விசாரிச்சு நீங்க வந்து அவர் குற்றவாளியா நிரபராதியான்னு முடிவு பண்ணுங்க. அவர் குற்றவாளி அப்படின்னு ஒருவேளை நீங்கள் தீர்ப்பளித்தால் அதன் பிறகு சட்ட ரீதியிலான வாய்ப்பை அவர் பயன்படுத்த போறார், மேல்முறையீட்டுக்கு போவார். அல்லது மேல்முறையீட்டிலும் அவரை நீங்கள் ஒருவேளை குற்றவாளி என்று ஆதாரப்பூர்வமாக நிரூபித்தால் அவர் அதை எதிர்கொள்ள போறாரு. அல்லது ஆராசாவுக்கு வந்த மாதிரி நிரபராதி என்று அவர் பக்கம் நியாயம் இருக்குதுன்னு ஒருவேளை தீர்ப்பளித்தால் அவர் என்ன செய்ய போறாரு? ஆனா இப்ப பிரச்சனை அவர் குற்றவாளியா நிரபராதியா என்பதல்ல, அது வழக்கு விசாரணை நடந்து மரியாதைக்குரிய மாண்புமை நீதிபதி ஐயா முடிவு செய்ய வேண்டிய விஷயம். கரெக்ட் தானே? ஆனா இப்ப என்னன்னா, ஒரு மனிதனுக்கு இருக்கக்கூடிய அடிப்படை உரிமையில் அவருக்கு கிடைக்க வேண்டிய பெயில் ஜாமீன் ஏன் இதுவரை கிடைக்கல?
அதான பேச்சு. அவர் இப்போ குற்றவாளியா நிரபராதியாங்கிறத நீதிமன்றம் விசாரிச்சு சொல்லட்டும். ஜாமீன் ஒரு வருஷம் ஆச்சு. அவரு நீங்க கைது பண்ணி அவருக்கு நெஞ்சு வலி வந்து அவருக்கு இதய அறுவை சிகிச்சை நடந்தது. இதய அறுவை சிகிச்சை நடந்ததையும் எய்ம்ஸ் மருத்துவமனை மருத்துவர்கள் வந்து பார்த்து உறுதி பண்ணிட்டாங்க. ஆமா, எஸ், இவருக்கு ஹார்ட் ஆபரேஷன் நடந்திருக்கு. அப்ப இதய அறுவை சிகிச்சை நடைபெற்ற ஒரு நோயாளி, திருப்பியும் சொல்றேன், அவரை நிரபராதின்னு ஏன் விட்டு விடலைன்னா யாரும் இங்க கேட்கல, நான் கேட்க மாட்டேன். என்னோட கேள்வி, அப்ப அவருக்கு ஜாமீன் கிடைப்பதில் இந்த அமலாக்கத்துறைக்கு என்ன சிக்கல்? ஏன் அமலாக்கத்துறை தொடர்ந்து இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறது? அமலாக்கத்துறை செந்தில் பாலாஜிக்கு இவ்வளவு எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய அமலாக்கத்துறை இல்லையா, சிபிஐ எல்லாம் ஒன்றிய அரசின் கட்டுப்பாட்டில் இருக்குது. இந்த சிபிஐ சித்ரா ராமகிருஷ்ணாவினுடைய வழக்கில் டிசம்பர் மாதமே அவருக்கு ஜாமீன் கிடைச்சது. இந்த சிபிஐ எப்பொழுது செபியினுடைய தலைவர் இப்ப இருக்கக்கூடிய மாதவியை கைது பண்ணுவீங்க? கைது பண்ணுவீங்களா? ஏதாவது விசாரிப்பீங்களா? இப்ப நாட்டில் என்ன நடக்குது? நான் திருப்பி சொல்றேன், ரொம்ப கிளியரா சொல்றேன். பிணை அப்போ இப்போ இப்போ எங்க வருவாங்க? இப்போ சவுக்கு சங்கருக்கு வராங்க. சவுக்கு சங்கருக்கு பிணை கிடைப்பதில், சவுக்கு சங்கருக்கு பிணை கிடைச்சிருச்சு. நல்லா புரிஞ்சுங்க, சவுக்கு சங்கருக்கு பிணை கிடைத்து விட்டது. ஹேபிச்சுவல் அஃபண்டர் என்று அவர் மீது ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. ஒரே குற்றத்தை திருப்பி திருப்பி செய்கிறார் என்று. காவல்துறை உயரதிகாரிகளை பற்றி பார்த்து, மாண்புமிகு நீதிபதிகளை பார்த்து, நீதிபதிகள் வீட்டில் பணிபுரியக்கூடிய பெண்களை பார்த்து, அரசியல் கட்சியினுடைய முக்கிய தலைவர்களை பார்த்து, இந்த நாட்டினுடைய முதலமைச்சரை பார்த்து என்று எல்லோரை பற்றியும் அவர் கண்ணியக்குறைவான விமர்சனங்களை வைத்திருக்கிறார், அடிப்படை ஆதாரமின்றி என்று அவர் மீது ஏராளமான குற்றச்சாட்டுகள் இருக்கிறது, வழக்குகள் இருக்கிறது. இப்போ அவருக்கு தொடர்ச்சியாக பெயில் வந்துகிட்டே இருக்குது. அவருக்கு பெயில் கிடைச்சிருச்சு. இவங்க சில பேர் நினைக்கிறாங்க, அப்போ அவருக்கு அவருக்கு பெயில் கிடைச்சிருச்சு, ஆனால் அரசு திருப்பி வழக்கு போடுது. இப்போ என்ன சொல்றீங்க? அவர் ஏன் அவர் மீது ஏன் வழக்கு போடுகிறீர்கள் அப்படின்னு நீங்க கேட்குறீங்க இல்லையா? பெயில் கிடைத்த பிறகு அவர் மீது ஏன் இன்னொரு வழக்கு அப்படின்னு நீங்க ஒரு நியாயத்தை பேசுவீங்க, கேட்பீங்கன்னு சொன்னா, செந்தில் பாலாஜிக்கு ஏன் பெயில் மறுக்கப்படுகிறது என்ற கேள்வி நியாயமான கேள்வி தானே இல்லையா? அப்போ முதல்ல அவருக்கு பெயில் கிடைக்க வேண்டும். அதன் பிறகு அவர் அந்த வழக்கு விசாரணையை எதிர்கொள்ள வேண்டும் சட்ட ரீதியாக. சட்ட ரீதியாக எதிர்கொண்டு சட்டத்தின் முன் மாண்புமிகு நீதிபதி அவர்கள் இந்த வழக்கை விசாரித்து என்ன சொன்னாலும் அதுதானே தீர்ப்பு. அதற்கு அவரும் கட்டுப்பட்டு தான் ஆகணும், நீங்க கட்டுப்பட்டு ஆகணும், நான் கட்டுப்பட்டு ஆகணும். ஏன்னா மாண்புமிகு நீதிபதி அவர்கள் என்ன சொல்கிறாரோ அதான். அப்போ அவங்க வழக்கை விசாரித்து சொல்ல போறாங்க. அது வரைக்கும் அவருக்கு பிணை கொடுப்பதில் அவர் சாட்சியை கலைத்து விடுவார். நாட்டில் கஃபீல் கான் ஒரு மருத்துவர் குழந்தைகளுக்கு ஆக்சிஜன் கொடுத்து அவர் உயிரை காப்பாற்றுகிறார், குழந்தைகளினுடைய உயிரை காப்பாற்றுகிறார். கஃபீல் கான தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்கிறது பாஜக அரசு. இஸ்லாமிய சகோதரர்கள் குகைக்குள் மாட்டிக்கொண்ட நாற்பத்தோரு உயிர்களை காப்பாற்றுகிறார்கள். அடுத்த நாள் அவங்க வீட்டை இடிக்கிறாங்க. நீங்க நாட்டில் என்ன நடக்குதுங்கிறத தயவுசெய்து சிந்திச்சு பாருங்க. சரி, இப்போ மற்றவருடைய வழக்கெல்லாம் இப்போ சிபிஐ இது இந்த வேகத்தை சிபிஐ எதில் காட்டணும்? இப்போ எடப்பாடி பழனிசாமி மீது வழக்கு இருக்குதா இல்லையா? இருக்குது. ஓபிஎஸ் மீது இருக்குது. அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மீது இருக்குது. முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் மீது இருக்குது. இந்த வழக்குல எல்லாம் இப்போ நீங்கள் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறீங்க? தலைமைச் செயலகத்தில் அஇஅதிமுக ஆட்சி காலத்தில் போய் சோதனை போட்டீங்களா? அந்த வழக்கு என்ன ஆச்சு இல்லையா? இந்த கேள்வியெல்லாம் இயல்பாக எழும். அப்போது சிபிஐ அமலாக்கத்துறை என்ன செய்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒன்றை சொல்லிட்டு நான் நிறைவு செஞ்சிடறேன். நீங்கள் வந்து இந்த இந்த செய்தி உங்களுக்கு அதிர்ச்சியாக இருக்கும். ஐயாயிரத்தி இரநூற்றி தொண்ணூற்றி ஏழு வழக்குகளை பதிவு பண்ணுறாங்க. இது வந்து லாஸ்ட் டென் இயர்ஸில் மட்டும். The Enforcement Directorate registered five thousand two hundred and ninety seven money laundering cases. இப்போ இவர் மீது போடப்பட்டிருப்பதும் அதான் மணி லாண்டரிங் கேசஸ், சரியா? பண பரிவர்த்தனை சட்டம். இந்த money laundering cases in the past ten years across the country, but trials have been completed in only forty three cases. வழக்கில் விசாரணை நடத்தியது வெறும் நாற்பத்தி மூன்று வழக்குகள். போட்ட வழக்குகள் எவ்வளவுங்க? ஐயாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு. இப்போ அமலாக்கத்துறையினுடைய வழக்குகளில் நீங்கள் வழக்கு போட்டிருந்தாங்க, அதில் அந்த விசாரணை முடிந்து அவர்கள் குற்றவாளி என்று தீர்ப்பளிக்கப்பட்ட வழக்கினுடைய விகிதத்தை பார்த்தீங்கன்னா ட்ரையல் நடந்து வெறும் நாற்பத்தி மூன்று வழக்குகள். அப்போ மற்ற வழக்குகள்லாம் என்னன்னா பிடிச்சி பிடிச்சி உள்ள வச்சிடுறது, விசாரணை கைதியாகவே அவங்கள வைக்கிறது. ஏன்? ஏன்னா ஒவ்வொரு ஸ்டேட்லையும் இவங்களுக்கு யாரெல்லாம் த்ரெட்டாக இருக்காங்களோ அவங்களெல்லாம் பிடிச்சி உள்ள வச்சிடுறது. கவிதாவை பிடிச்சி உள்ள வச்சிடுறது. கவிதான்னா நம்முடைய தெலுங்கானா முன்னாள் முதலமைச்சர் சந்திரசேகர் அவருடைய மகள் திருமிகு கவிதா அவர்கள் பிடிச்சி உள்ள வை. ஏன்னா தெலுங்கானால அவர் கூட்டணிக்கு வர மறுக்கிறாரு, பாஜகவை எதிர்க்கிறாரு. ஹேமந்த் சோரன் தூக்கி உள்ள வை. இப்போ ஹேமந்த் சோரனுக்கு பிணை கிடைத்து விட்டது. இப்போ நீங்கள் நல்லா கவனிங்க, ஹேமந்த் சோரன் வழக்கும் கிட்டத்தட்ட இதே மாதிரி வழக்கு. இப்போ டெல்லியினுடைய முன்னாள் துணை முதலமைச்சர் மணீஷ் சிசோடியா, ஆம் ஆத்மி கட்சியினுடைய தலைவர், கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம், நியர்லி ஒன்றரை வருஷம், ஒரு மாதம் கம்மி, பதினேழு மாதங்கள் சிறையில் இருந்தார் விசாரணை கைதியாகவே. அதாங்க கொடுமை, விசாரணை கைதியாகவே. நான் என்ன சொல்றேன்னா, நீங்க தீர்ப்பு கொடுக்கப்பட்ட பிறகு அவர் தண்டனை, அவர் குற்றவாளி என்று தீர்ப்பு கொடுத்துட்டு அவர் ஜெயிலில் இருந்துட்டா கூட அது வேற. விசாரணை கைதியாகவே பதினேழு மாதங்கள். இப்போ மணிஷ் சிசோடியாவுக்கு இப்போ தான் பெயில் கிடைச்சிருக்குது. சரி, இந்த வழக்கில் அவர் நிரபராதி என்று ஒருவேளை நிரூபிக்க நிரூபிக்கப்பட்டு அவர் நிரபராதி என்று விடுதலை செய்யப்படுகிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஒன்னரை வருஷம் அவர் ஜெயிலில் இருந்தாரு, அதுக்கு யார் பொறுப்பெடுத்துக்க போறது? பொய்யான வழக்கு போட்டதற்காக இடி அதிகாரிகள் கைது செய்யப்படுவார்களா? ஜெயிலில் இருப்பாங்களா? அவ்வளவுதான். அதை பத்தி கே அப்போ இது என்ன மாதிரியான சிஸ்டம்?
அப்போ அவர் பதினேழு மாதங்கள் ஆம் ஆத்மியினுடைய, இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் உள்ள இருக்கிறார். இப்போ அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு கூட எலெக்ஷன் டயத்தில் பரப்புரை செய்வதற்கு பிணை கிடைத்தது. ஆனால் senthil balaji ஓராண்டாக இதய அறுவை சிகிச்சை செய்த பிறகும் பிணை கூட மறுக்கப்பட்டு சிறையில் இருக்கிறார் என்பதுதான் இங்கே கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒரு செய்தி. இப்போ நம்ம நிறைவு பகுதிக்கு வருவோம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சார் தம்பனியில் ஏதோ சொன்னீங்களே பாஜகவுக்கு பாஜகவில் senthil balaji அப்படின்னு சொல்லியிருந்தீங்களே அப்படின்னா அதுக்கு தான் இப்போ வரப்போகிறோம். அந்த நம்ம தலைப்புக்கும் தம்பனையிலுக்கும் தான் இப்போ நான் வரேன். இப்போ நீங்கள் இந்தியா முழுவதும் இந்த மாதிரி அமலாக்கத்துறை நிறைய வழக்குகளை தொடுத்தது, சிபிஐ நிறைய வழக்குகளை தொடுத்தது. அதில் பல பேர் பாஜகவில் சேர்ந்து விட்டார்கள். பாஜகவில் சேர்ந்தவுடன் அவர்கள் எல்லோரும் புனிதர்களாக மாறிவிட்டார்கள். இப்போ அவங்க அவங்க மீது தொடுக்கப்பட்ட வழக்கெல்லாம் அப்படியே நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. பல வழக்குகள் வந்து அவங்க என்ன செஞ்சிட்டாங்க, அதை வந்து ஒன்றும் இல்லாமலே ஆக்கிட்டாங்க. இன்னும் ஆச்சரியப்படுவீங்க, இவ்வாறு பாஜக யார் மீதெல்லாம் பெரும் ஊழல் குற்றச்சாட்டுகளை சொல்லியதோ அவர்களில் சிலரை பாஜகவில் இணைத்து அவங்கள வந்து பாஜக மாநில முதலமைச்சர்களாகவே ஆக்கியிருக்கிறது. சில மாநிலங்களுக்கு சிலர் அமைச்சர்களாகிவிட்டார்கள், பலர் வேறு வேறு பொறுப்புகளில் அமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். அப்போ senthil balaji நாளைக்கே பாஜகவில் சேர தயாராக இருந்தால் அவருக்கும் அமலாக்கத்துறை எந்த எதிர்ப்பும் தெரிவிக்காது பிணை கிடைப்பதில். அவருக்கு ஒருவேளை உடனடியாக பிணை கிடைக்கலாம், ஏன்னா அமலாக்கத்துறை எதிர்ப்பு தெரிவிக்காது இல்லையா, பிணை கிடைக்கும். அவர் வந்து ஒருவேளை என்ன செய்யலாம், ஒன்றிய அவரை வந்து உடனே நாளைக்கே அவரை வந்து ஒன்றிய அமைச்சராக கூட பாஜக ஆக்கி அழகு பார்க்கக்கூடும், யாருக்கு தெரியும். ஆனால் senthil balaji திமுகவின் மீது கொண்ட விசுவாசம், திமுக தலைமையின் மீது கொண்ட நம்பிக்கை, அதன் மீது நின்று மிக உறுதியாக அவர் என்ன செய்கிறார், திமுகவின் பக்கம் நின்று பாஜகவிற்கு எதிராக இந்த நிமிடம் வரை மிக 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 உறுதியாக போராடி கொண்டிருக்கிறார். நீங்கள் வந்து போராடி கொண்டிருக்கிறார்னா எப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து அண்ணாமலையை அரவக்குறிச்சியில் படுதோல்வி அடைகிறார் சட்டமன்ற தேர்தலில். காரணம் senthil balaji, ரைட்டா? அது ரொம்ப முக்கியமான ஒரு நகர்வு. அவர் என்ன மாதிரியான நகர்வுகளை செய்தார் என்பது பர்சனலாகவும் எனக்கு தெரியும். பர்சனலானா என்ன மாதிரி நகர்வுனா எதுவும் சட்டத்திற்கு புறம்பாகவெல்லாம் இல்லை. அவர் வந்து நியாயமான முறையில் சரியா இது நடந்தால் தான் அண்ணாமலையை அங்கே வீழ்த்த முடியும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து எப்படியெல்லாம் வந்து அவர் வந்து அதற்காக போராடினார் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். அதே தான் கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலும், சரியா? அப்போ அவர் வந்து தொடர்ச்சியாக பாஜகவிற்கு எதிராக திமுகவை கொங்கு மண்டலத்தில் வலிமைப்படுத்தக்கூடிய ஒரு முன்னணி தலகர்த்தராக, முக்கியமான ஒரு என்ன சொல்றது கள வீரராக திமுகவிற்கு இன்றைக்கு கொங்கு மண்டலத்தில் அவர் இருக்கிறார். இது முதலமைச்சர் அவருக்கு கொடுத்த பாராட்டு பத்திரம். அப்போ பாஜக என்ன செய்யும்? விடுமா? விடாது. அப்போ senthil balaji இதய அறுவை சிகிச்சையே செய்திருந்தாலும் அவருக்கு பிணை கிடைப்பதை பாஜக தடுக்கத்தான் செய்யும்.
அப்ப நாளைக்கே அவர் ஒருவேளை பாஜகவில் சேர்ந்தால் அவருக்கு பிணை கிடைக்கும், எல்லாம் கிடைக்கும், ஜாமீன் கிடைக்கும், எல்லாம் கிடைக்கும். ஆனால் அவர் அதை நிராகரித்து அவர் திமுகவின் பக்கம் உறுதியாக நின்று திமுக தலைமையின் மீது மிக உறுதியான விசுவாசத்தோடு அவர் இன்றைக்கு ஓராண்டை கடந்து சிறையில் இருக்கிறார். அதான் ரொம்ப முக்கியம். அப்ப நீதி என்பது எப்படி இருக்கணும்னு கேட்டீங்கன்னா எல்லாருக்கும் சமமாக இருக்கணும். பாஜகவில் சேர்ந்தா ஒன்று, பாஜகவில் சேரலைன்னா ஒன்றுன்னு இருப்பதல்ல. அமலாக்கத்துறை அந்த பார்வையை வைக்கக்கூடாது, சிபிஐ அந்த பார்வையை வைக்கக்கூடாது. ஏன்னா அமலாக்கத்துறை அதிகாரிகளுக்கும் சிபிஐ அதிகாரிகளுக்கும் மக்களினுடைய வரிப்பணத்திலிருந்து தான் சம்பளம் போகுது இல்லையா? எல்லாருக்குமே, எல்லாருக்கும் இங்கே நடக்கிற ஒவ்வொன்றும் மக்களால் மக்களுக்காக, மக்களினுடைய வரிப்பணத்தில் தான் இது எல்லாமே நடந்துட்டு இருக்குது. அப்போ நீதி எல்லோருக்கும் சமமானதாக இருக்க வேண்டும் என்ற தளத்திலிருந்து நான் மீண்டும் சொல்கிறேன், விசாரணை நடக்கட்டும். விசாரணையின் முடிவில் அவர் நிரபராதியா குற்றவாளியா என்பதெல்லாம் பின்னர் தெரிய வரட்டும், அதில் எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் குறைந்தபட்சம் பிணை வழங் பிணை வேண்டும் என்பது, அவருக்கு பிணை கொடுக்க வேண்டும் என்பது அவருக்கான அடிப்படை உரிமை. அதுதான் சரியான நீதி. அந்த நீதி அவருக்கும் கிடைக்கும். மாண்புமை நீதிமன்றம், நீதி அரசர்கள் அதை செய்வார்கள் என்ற நம்பிக்கையோடு ஓராண்டை கடந்த நிலையில் அவருக்கு வந்து நிச்சயம் அவருக்கு கிடைக்க வேண்டிய அந்த குறைந்தபட்ச நீதி அவருக்கு கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு ஓராண்டு ஆகியும் இதய அறுவை சிகிச்சை செய்த பிறகும் திமுகவின் மீது கொண்ட விசுவாசத்தினால் இந்த சிறைவாசத்தை தாங்கி கொண்டிருக்கக்கூடிய அவருக்கும் நம்முடைய வாழ்த்துக்களை சொல்லி நான் நிறைவு செய்கின்றேன். மீண்டும் ஒருமுறை Tamil Kelvi சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று அன்போடு கேட்டு குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.